உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா ஆவணி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ரிஷப ராசியில் சிம்ம லக்னத்தில் சந்திரனுடைய திசையில் நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படும் போது காலச்சக்கரத்தின் பன்னெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒவ்வொரு மாதமும் பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு மாத பலன்களும் எந்த அடிப்படையில் நம்ம பார்க்குறோம்னா அதாவது சூரியனோட அடிப்படையில் தான் நம்ம பலன்களை பார்க்குறோம். அப்படி பார்த்தா இந்த மாதத்தில் மட்டும்தான் சூரியன் வந்து தன் சொந்த வீட்டில் உட்காருவார். அது நீங்கள் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. பன்னெண்டு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். ஒரு உதாரணத்துக்கு சித்திரை மாதம் பாருங்க, சூரியன் வந்து மேசத்தில் இருப்பார். வைகாசி மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது ரிஷபத்தில் இருப்பார். ஆனி மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன ராசியில் இருப்பார். ஆடி மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ வந்து கடக ராசியில் இருப்பார். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் மட்டும்தான் சூரிய பகவான் தன் சொந்த வீட்டுக்கு வந்து உட்காருவார். அப்போ பன்னெண்டு மாதத்தில் ஒரு மாதம் மட்டும்தான் தான் சொந்த வீட்டில் வந்து உட்காருவார். அப்போ தான் நமக்கு வேண்டிய பலன்களை அவர் அந்த நவகிரகத்தில் மீதி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை இவர் அள்ளி கொடுப்பார். ஒரு வீட்டில் நம்ம போய் உட்காடுறோம் அப்படின்னா அதுக்கு அந்த வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அது யார் சரி பண்ணி கொடுக்கணும்? ஹவுஸ் ஓனர் தானே சரி பண்ணி கொடுக்கணும். அதுபோல் பொது பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் தான். அந்த சூரியன் தான் தன் சொந்த வீட்டில் இப்போ வந்திருக்கிறார். குறிப்பாக எத்தனாம் இடத்துல வந்திருக்கிறாருன்னு பார்த்தா ஆறாம் இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறாவது ராசியில் உட்காந்துருக்கிறார். ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி ஆறாவது வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். சிம்ம ராசிக்கு அதிபதி சிம்ம ராசியில் உட்காந்துருக்கக்கூடிய காலம் அற்புதமான காலம். ஆறாம் இடம் அப்படின்னா ரண ருண சத்ருவஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுதான் ரோகஸ்தானம்னு சொல்லுவாங்க.
அப்படியாப்பட்ட இடத்துல சூரியன் பகவான் உட்காந்துருக்கிறாரு. அவரு நமக்கு என்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஒன்றாச்சுங்களா? அதே மாதிரி நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நான் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதை பார்த்துட்டு கமெண்டில் என்ன சொல்லணுமோ நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது முழுமையாக உங்களுக்கு புரியும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக பாருங்கள், இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் முதல்ல பார்த்துருவோம். அப்படி பார்த்தா ஆறாம் தேதி அன்னைக்கு இன்னைக்கு வாஸ்து நாள். இந்த அதாவது ஆவணி மாதம் ஆறாம் தேதி வாஸ்து நாள். ஏன்னா வாஸ்துப்படி ஏதாவது செய்கிறவங்கெல்லாம் வாஸ்து நாள் என்னைக்கு வருது, நம்ம யார்கிட்ட கேட்குறது, எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு நினைப்பாங்க. தெரிஞ்சுக்கோங்க, வாஸ்து நாள் வந்து ஆறாம் தேதி. அதே ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு. ஏதாவது சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் நிறைய பேர் அமாவாசை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்த்தா அமாவாசைன்றது ஆறாம் தேதி அமாவாசை வந்துடுது. அது போக இந்த ஆவணி மாதம் அப்படி நம்ம மைண்டுக்கு வர்றதை வந்து நினச்சாவே நம்ம என்ன நினைப்போம்னா விநாயகர் சதுர்த்தி. பொதுவாகவே விநாயகருக்கு உகந்த நாள், ஏன்னா முதல் கடவுள் அப்படின்றவர் யாருன்னா பிள்ளையார் தான். அப்போ அந்த பிள்ளையார் ஞாபகம் வர்றது எப்படின்னா இந்த மாதம்தான். பிள்ளையார் வழிபடுறதுக்கு உண்டான மாதமும் இந்த மாதம் தான். அதனால் அந்த விநாயகர் சதுர்த்தி அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. ஆறாம் தேதி வாஸ்து நாள் அமாவாசை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் தேதின்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி கிரிவலம் போகிறதுக்கு, அதாவது பௌர்ணமி பார்ப்பாங்க பார்த்தீங்களா, இருபத்தி ரெண்டாம் தேதி தான் நிறைஞ்ச பௌர்ணமி. அடுத்தது வந்து பார்த்தா இருபத்தி ஏழாம் தேதி அப்படி பார்த்தா மகா பரணி. பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பரணியில் பிறந்தால் தரணி ஆழ்வான்றது ஐதீகம். அதனால் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோ, ரெண்டாவது பரணி நட்சத்திரத்துக்கு வழிபடுறவங்க இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ஏழாம் தேதி வழிபடுறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். நிறைய பேர்லாம் இன்னுமே பாருங்கள், பாரம்பரியம் மறக்காமல், அதாவது ஒரு காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா குலதெய்வமாக கூட இன்றைக்கி வச்சு வழிபடுறாங்க. யாருன்னா கால பைரவரை வழிபடுவாங்க. அதனால் கால பைரவரை வச்சு வழிபடுறதுக்கு உண்டான அற்புதமான நாள் பார்த்தா இருபத்தி ஒன்பதாம் தேதி. இந்த மாதிரி நாட்கள் வரும்பொழுது அதாவது நம்ம பயன்படுத்துறது பயன்படுத்திக்கலாம் ஒன்று. அதே மாதிரி பார்த்தா ஒவ்வொரு மாதமும் பார்க்கும்போது நமக்கு வந்து ஏதாவது இந்த மாதம் நல்லது நடந்துராதா, இந்த மாதம் நமக்கு நல்லது கொடுத்துறாதா, இந்த மாதம் ஏதாவது வந்து நல்லது நடக்குமா, இது போல் ஒரு கேள்வி நமக்குள்ளார இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லா மனசுல இருக்கிற கேள்வியெல்லாம் என்ன என்ன தெரியுங்களா, என்ன கொடுத்து என்ன பண்ணுறது, நமக்கு தான் ஜென்மச்சனி பிடிச்சிக்கிட்டு நம்மளை ஆட்டிக்கிட்டு இருக்கிறாரு, எங்கே நமக்கு நல்லது நடக்க போகுது, அந்த ஒரு கவலை அடுத்தது நம்ம மனசில் வரும். ஆனால் ஜென்ம சனின்றது மீனராசி ராசிக்காரங்களுக்கு உண்மைதான். ஆனால் அந்த ஜென்ம சனி போன ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியே வக்கரம் அடைஞ்சிட்டார். அப்போ கும்பத்துக்கு போனாரா? கும்பத்துக்கு போகலை. ஏன்னா வக்கரம்னா ரிபேஸில் போகிறது, முன்னாடி போகிறதுக்கு வந்து இயல்பு நிலை, பின்னாடி வர்றது வந்து வக்கர நிலை. அப்படி பார்த்தா மீன ராசியிலேயே வக்கரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார் ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும். சரிங்களா? அப்போ அந்த சனி பகவான் உங்கள் ராசியில் இப்போ வக்கரம் அடைஞ்சிருக்கிறார் பார்த்தீங்களா? ஜென்மச்சனியிலே வக்கரம் அடையும் போது நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு கிட்டத்தட்ட நல்லாவே இருக்கும். கிட்டத்தட்ட இந்த மாதம் மட்டும் இல்லை, நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஒன்றாச்சுங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா நம்ம யாரை சொல்கிறோம்? குரு பகவான் தான். ஏன்னா குருவுடைய ராசியில் தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு தான். ஆனால் மேக்சிமம் பாருங்கள், குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுக்கறது கோடி கோடி கொடுத்துருவார். குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அப்போ என் ராசிக்கு நல்லவர் தான் குரு. இப்போ என் ராசிக்கு நாலாம் பாவகத்தில் உட்காந்துருக்கிறாரு, சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. சுகஸ்தானம்னா நிறைய பேர் நினைப்பீங்க, அதாவது சுகஸ்தானம்னா நாலாம் இடம், நாலாம் இடம்னா உடல் ஆரோக்கியத்துக்கு உண்டான இடம். அது மட்டும் இல்லை, நாலாம் இடம்ன்றது வீடு, தோட்டம், மண்மனை, பூமிக்கு சார்ந்த இடமும் நாலாம் இடம் தான். ஒரு மனிதனுக்கு நாலாம் இடம் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு இந்த இடம் பிரச்சனை, மண்மனை பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, இது மாதிரி வீடு வீட்டில் ஏதாவது வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், புதுப்பிக்கலாம், புதுசாக கட்டலாம், ஆரம்பிக்கலாம், இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா இந்த டைம் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் பத்தாவது மாதம் அதிசாரமாகிறார். அந்த அதிசாரம் ஆகும்போது அதிசாரமாகி மீண்டும் அவர் வந்து வக்கரத்துக்கு போகிறார். அந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேள்விகளுக்கு ஒரு பதில் கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி இடம் பிரச்சனை, மனை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வீடு பிரச்சனை, தோட்டம் துறவு, இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாகும். கண்டிப்பாக நீங்கள் பயப்பட வேண்டாம். என்னாச்சுங்கன்னா குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறார். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே நிறைய மாற்றங்கள் கொடுக்கறது வந்து குரு பகவான் அதிசாரமாகக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அது நம்ம அதிசார யோகம் பார்க்கும்போது நம்ம அது இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. ஒன்று. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டாவது பாவகத்துக்கும் ஒன்பதாவது பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி ஏழாம் பாவகத்தில் கன்னி ராசியில் போய் உட்கார்றதுனால நிச்சயமாக பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்று மனைவினால் மாற்றங்கள் ஏற்படும், இல்லை தாயினால் மாற்றங்கள் ஏற்படும், இல்லை ஏதாவது ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கிறது, வராத விஷயம், நடக்காத விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன் இருபத்தி எட்டு தேதிக்குள்ளார உங்களுக்கு நடக்கும். நான் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு வேலை எதிர்பார்க்குறேங்க, வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன், ரெண்டாவது பார்த்தோன்னா ஏதோ வண்டி வாகனம் வாங்கலாம்னு எதிர்பார்த்துட்ருக்கிறேன், சொந்தமாக வீடு கட்டலாம்னு எதிர்பார்க்குறேன், ஒரு வளர்ச்சி எதிர்பார்த்துட்ருக்கிறேன், மொத்தத்தில் இந்த கடன் பிரச்சனைன்றது வெளியில் வரதுக்கு எதிர்பார்க்குறேன்றீங்களா? நான் சொல்கிற மாதிரி உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு சில மாற்றமெல்லாம் கொடுத்துருவார். சரிங்களா? இது போக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதியும் யாருன்னு பார்த்தா இந்த சுக்கிரன் தான். சுக்கிரன் நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ஆனால் அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா நாலாம் தேதி நைட்டு அவர் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு ஐந்தாவது பாவகத்துக்கு போயிடுவார். அப்போ அஞ்சாவது பாவகத்துக்கு போயிட்டாருன்னா அஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நிச்சயமாக அதாவது குழந்தை பாக்கியம் வரன்னு எதிர்பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அஞ்சு தேதியிலிருந்து முப்பது தேதிக்குள்ளார உங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுத்துருவார். நிச்சயமாக நம்பலாம். ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதியே புத்திரஸ்தானத்தில் உட்கார்றாரு இல்லையா, புத்திரஸ்தானம் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு ஒன்று. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு நாலாம் பாவகத்துக்கு இன்றைக்கி வந்து சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதியும் புதன் பகவான் ஏழாம் இடத்துல, அதாவது அதிபதி ஐந்தாம் பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தா பதினாலு தேதி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு திருமணத்துக்கு அதாவது புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. பதினாலாம் தேதிக்கு மேலே பார்த்தா தொழில் ரீதியாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா உங்களுக்கு இந்த பதினாலாம் தேதி வரைக்கும் தான் புதன் பகவான் கடகராசியில் இருப்பார். பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் சிம்மராசியில் இருப்பார். முப்பதாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் க தன் சொந்த வீட்டுக்கு கன்னி ராசிக்கே போயிடுவார். அப்போ பதினாலாம் தேதியில் பதினாலாம் தேதி வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சாவது பாவகத்தில் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் வரன் எதிர்பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் ஐந்தாவது பாவகம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். அஞ்சாவது பாவகத்துக்கு நல் அதிபதி நல்லா இருந்தார்னா ராகுவோ கேதுவோ சனியோ சு குருவோ இல்லைன்னா புத்திர தோசை இல்லை. அப்படி இல்லை நல்லா இருக்குது அப்படின்னா பதினாலு தேதிக்குள்ளார நிச்சயமாக உங்களுக்கு புத்திர பாக்கியங்கள் கொடுப்பாரு. பதினாலு தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறாவது பாவகத்துக்கு போகும்போது நம்ம சம்பளம் வாங்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு மாற்றங்கள் கொடுக்கறதுக்கு சான்ஸ் உண்டு. சரிங்களா? நான் டெம்பரவரியாக வேலை செய்கிறேங்க, எனக்கு பர்மனெண்ட் ஆகுமா? நிச்சயம் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதுமாரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் வந்து ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி ஆறாவது பாவகத்திலேயே இருக்கிறதுனால நிச்சயமாக அதாவது இப்போ தந்தை அதாவது தாய் குடும்பம் இந்த மாதிரி பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை ஒரு வீட்டிலிருந்து மன சங்கடத்தோடு இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவிக்குள்ள சின்ன போராட்டம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தாலும் கண்டிப்பாக சரியாகும். குறிப்பாக ஜாதகருக்கு தந்தைக்கு மனசங்கடங்கள் இருந்தால் மன வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இது எல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தா சனி பகவான் உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிறதுனால வக்கரத்துக்கு போயிட்டாரு. நீங்கள் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு பாதிப்பு வர வராது. அது நீங்கள் எதுவுமே பெருசாக நீங்கள் எதுவுமே எதிர்பார்க்க வேண்டியது இல்லை. சரிங்களா? அதனால் எது எப்படியோ மொத்தத்தில் மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி விரயத்தில் ராகு இருக்கிறாரு, பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு.
ஆறாம் இடத்துல கேது இருக்கிறாரு. முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது பூர்வீக சொத்து விஷயம் ஏதாவது அதை பற்றி ஏதாவது எதிர்பார்க்குற மாதிரி இருந்தாலோ, இல்லை பிரிஞ்ச குடும்பத்தை சேருமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக ஒரு சில அளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கரத்துக்கு போயிருக்கிறாரு. ரெண்டாவது வந்து குரு பகவான் உங்களுக்கு சுகஸ்தான குருவாக இருக்கிறாரு. இது போக உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா சூரியன் தன் சொந்த வீட்டுக்கு ஆட்சியாக அந்த மாதம் வந்திருக்கிறாரு. இது எல்லா காலமும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? என்ன ஒரே ஒரு கேள்வி மனசுக்குள்ளார, தொழில் மாற்றங்கள் ஏற்படுமா, ஏதோ கடன் பிரச்சனைன்றது நான் வெளியில் வருவேனா, என்னுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்குமான்ற கேள்வி உங்கள் மனசில் இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் நம்ம ஒரே மாதிரியே நல்லா இருக்கணும்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு வயசு இருக்கும், ஒவ்வொரு திசா புத்தி நடக்கும். அதனால் பார்த்தா நம்ம எல்லாத்துக்குமே நம்ம ஒரே மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்கவங்க ஜாதகம் நல்லா இருந்துச்சா கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை கொடுப்பாரு, நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு வந்து நம்ம கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து சொல்ல வர வார்த்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க.